வணக்கம் நேயர்களே, வாங்க நம்ம ஒரு முருங்கைக்காயில் ஒரு கிரேவி பண்ணுவோம் இன்றைக்கி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் இது எல்லோரும் வித்தியாசமாக பண்ணலாம். எல்லாருக்கும் பிடிச்சது முருங்கைக்காய். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அடுப்பில் கடாயை போட்டு அடுப்பை பற்ற வச்சுருங்க. கொஞ்சம் சுடட்டும் கடாயி. சுட்ட அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. விட்டுட்டு எண்ணெய் சித்த சுடட்டும். எண்ணெய் கொஞ்சம் சுட்ட அப்புறமா பெருங்காயம் போடணும். பெருங்காயம் கட்டி இருந்தால் பெருங்காயம் போடுங்க. இல்லை பெருங்காயம் பவுடர் தான் இருக்குன்னா பெருங்காய பவுடர் கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கட்டி ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட பவுட்ரு இருந்தது, நான் சுலபமாக பவுட்ரை போட்டுன்ட்டேன். ஒரு ஸ்பூன் பெருங்காய பவுடரையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகையும் அதிலே போட்டுருங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். எண்ணெய் சுட்டோன்னே கடுகு நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. அதில் என்ன பண்ணணுன்னா ஒரு பெரிய அதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கோங்க. அதோடைய ஜீரகமும் போட்டாச்சு. ஒரு கலரு கலரிட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். மீடியமாக இருந்தால் 2 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நெருக்கி வச்சுட்டு அதையும் போட்டுற வேண்டிதான். அதையும் போட்டுருங்க. போட்டு அதையும் வதக்க வேண்டிதான். வெங்காயம் நான் நிறையா போட்டால் நல்லா வாசனையாக தான் இருக்கும், தப்பு கிடையாது. உடம்புக்கும் அதுவும் நல்லது. வெங்காயம் பிடிச்சா நிறையாவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெங்காயம் நல்லா இருக்கணும், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வரும்னு சொல்லுவா இல்லையா, அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு 5-6 பூண்டு பிடிச்சவா பூண்டு போட்டுக்கோங்க, பிடிக்காதவா போட வேண்டாம். பிடிச்சதுன்னா ஒரு 5-6 பூண்டை நல்லா தோலை உரிச்சிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியது. அந்த வெங்காயத்தோடையே போட்டு வதக்கிடுங்க. பூண்டும் ரொம்ப நல்லது, வாசனையாக இருக்கும். மெயினாக அதுக்கு தான் அந்த பூண்டும் போடுறது. வாயு இருக்காது பூண்டு போட்டால், அதனால் நல்லது. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து அப்புறம் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டுருங்க. அதுலேயே போட்டு அதையும் வதக்கிக்கலாம். உங்களுக்கு தான் தெரியும் மஞ்சப்பொடி உடம்புக்கு ரொம்ப நல்லது, நான் சொல்லவே வேண்டாம். மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா வதக்கின்ட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி பொடி பொடியாக நெருக்கி வச்சுக்கோங்க. அதையும் அதோடையே போட்டுற வேண்டியதான். போட்டு நல்லா வதக்க வேண்டியதான் தக்காளியும்.
நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளியும் கலரி விட்டுருங்க நல்லா. எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் எண்ணெயிலேயே போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டோம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். இப்போ தான் கொஞ்சம் வெந்திருக்கு. ஒரு ஒரு கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம உப்பை போட்டுடலாம். உப்பு போட்டால் இன்னும் நல்லா வேகும்பா. அதனால் உப்பை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்குங்க. உப்பையும் சேர்த்து போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா தக்காளிலாம் அந்த உரு தெரியாமல் நல்லா குழஞ்சி வெந்துன்ருக்கு தக்காளிலாம். இதுலேயே நம்ம இப்போ கருகப்பிலையை போட்டுருவோம். கருகப்பிலையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். அப்புறம் சாம்பார் பொடி ஆற்றுலையே அரைச்சி வச்சுருந்தா அதை போடலாம். இல்லை சாம்பார் பொடி இல்லாதவா நல்லா தனியா பொடி ஒரு ஸ்பூனு, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, அந்த ஜீரக பொடி இதெல்லாம் இருந்தால் கூட போட்டு நல்லா அதையும் சேர்த்து போட்டு வதக்கலாம். என்கிட்ட சாம்பார் பொடியே இருந்து நான் அதையே போட்டுடுறேன். சாம்பார் பொடி நல்லா 1.5 ஸ்பூன் போட்டு 2 ஸ்பூனே போடலாம். கொஞ்சம் காரம் தேவைன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சாம்பார் பொடியை போட்டு நல்லா ஒன்றோட ஒன்று அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா முருங்கைக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு நமக்கு. அதனால தான் முருங்கைக்காயில் ஒரு இப்படி பண்ணினா எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு. ஒரு முருங்கைக்காய் நெருக்கி வச்சுருக்கேன் அலம்பிட்டு, அதையும் அதுலேயே போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய முருங்கைக்காயாக இருந்தது, அதையும் நெருக்கினதையும் சேர்த்து போட்டு நல்லா கலரி விடலாம். அப்போ தான் அது எல்லாம் சேர்ந்துக்கும். பாருங்கள், நல்லா முருங்கைக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம், சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலரட்டும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ இதுலேயே தான் இது சேர்ந்து தான் இப்போ வேகணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கப் ஜலம், ஒரு கப்பு ஜலத்தை எடுத்து ஊற்றிட்டு ஒரு 3/4 கப்பு ஊற்றிடுவோம். 3/4 கப்பு ஊற்றி நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா இதோடையே வெந்தாதான் அதில் இருக்கிற உப்பெல்லாம், அந்த உப்பு காரெல்லாம் அந்த முருங்கைக்காய் 1/4 கப்பு வச்சுருக்கேன் பாருங்க, இது அப்படியே இருக்கட்டும், வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா மூடி வச்சுட்டா அது உப்பு காரெல்லாம் முருங்கைக்காயில் போய் சேர்ந்து சாப்பிடும்போது ஜோராக இருக்கும் முருங்கைக்காய். அதனால் நல்லா வேகட்டும். கலரி கலரிட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. அதே மூடியை போட்டு இப்பயே பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. ஆனால் முருங்கைக்காய் பாருங்கள் எந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மூடி வச்சுருவோம். மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும், பார்ப்போம். பாருங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். அப்பா பாருங்கள் என்னம்மா இருக்குன்னு. நல்லா கொதிச்சுண்டு முருங்கைக்காய் நல்லா வெந்துடுத்து. இனிமேல் முருங்கைக்காய்க்கு தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. நல்லா வெந்துடுத்து. அந்த 1/4 கப்பு தண்ணி அப்படியே இருக்கட்டும், ஊற்ற வேண்டாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் அப்போ என்ன கலரில் இருந்தது, இப்போ என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க. அப்போ டார்க் க்ரீனாக இருந்ததா, இப்போ லைட் க்ரீனாக போயிடுது. என்ன இதெல்லாம் சொல்லின்னு இருக்கா, கையால் தொட்டு பார்த்தா தெரிய போகிறது. கையால் தொட்டால் சுடும், குழந்தைகளுக்கெல்லாம் தொட்டால் பயமாக இருக்கும். இது மெயினாக பிகினர்ஸ்க்கு தான். பிகினர்ஸ் குழந்தைகள வந்து இப்போ கலர்லாம் தெரிஞ்சுப்பா இல்லையா, பார்த்துட்டா அவளுக்கு ஈஸியாக தெரியும். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்லித் தருது. திருப்பி மூடி வச்சுருவோம், நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் அது நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்ததுன்னா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வெந்துடுத்து. ரொம்ப நல்லா எப்படி பாரு, முருங்கைக்காவோட சேர்ந்துட்டு அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் எப்படி ஜம்முன்னு ஆகிடுத்து பாருங்க. சூப்பராக கிரேவி ரெடியாக ஆகிடுத்து பாருங்கள், முருங்கைக்காய் கிரேவி. இதில் இது வந்து ஆப்ஷனல் தான். எங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால அந்த வெல்லம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் போட்டு கலரி ஒரு கொதி கொதிக்க வச்சு நான் இறக்குவேன். இல்லை எங்களுக்கு வெள்ளம்லாம் பிடிக்காது அப்படின்னா போட்டுக்காதீங்க, வேண்டாம், போடணும்னு அவசியம் கிடையாது. இது ஆப்ஷனல் தான், அவாவா இஷ்டம்தான். இது போட்டால் நல்லா அந்த காரம் உப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இது போடுறது, உங்கள் இஷ்டம். பாருங்கள் சூப்பராக எடுத்து ரொம்ப நல்லா எடுத்து கிரேவி ரெடியாக எடுத்து சப்பாத்தியை பண்ணி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். சூப்பர். சப்பாத்திக்கு எப்போதும் டாலு உருளைக்கிழங்கு பண்ணாமல் இப்படி பண்ணி ரெடியாக எடுத்து பாருங்க. சூப்பராக ரெடியாக எடுத்து ரொம்ப வாசனையாக இருக்குது. எல்லோரும் செஞ்சு பாருங்க. எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் எல்லோரும் உங்கள் தெரிஞ்சவா எல்லா குரூப்புக்கும் அனுப்புங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. குழந்தையெல்லாம் புது கல்யாணம் ஆன குழந்தையெல்லாம் இருந்தால் அனுப்புங்க. அவளாக பண்ணி தெரிஞ்சுப்பா, கற்றுப்பா, பார்த்துப்பா. ரொம்ப thanks உங்களுக்கு என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு.
சூப்பராக இருக்குது, ரொம்ப வாசமாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் அந்த வாசனை டேஸ்ட்டு எல்லாமே பிடிக்கும். முருங்கைக்காய் எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி பண்ணினா நமக்கும் பிடிக்கும். ஆனால் உப்பு காரமாக ஜம்முன்னு இருக்கும். Thank you very much.